ஹரி ஓம். அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போது தொடக்க நிலையில் துதிப்பாடல் முதல் பாடல் கணபதி விநாயக பெருமானின் பாடலையும் அதற்கான பொருளையும் பார்ப்போம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஐந்து கரத்தனை, ஐந்து கரங்கள்லாம் என்னது? விநாயக பெருமானை யார எல்லாரும் பார்த்துருக்கீங்களா? அவருக்கு எத்தனை கரங்கள் இருக்கும்? ஐந்து கரங்கள். ஒரு பக்கம் ரெண்டு கை, இன்னொரு பக்கம் ரெண்டு கை. அவருக்கு தும்பி கையோட சேர்த்து ஐந்து கரங்கள். அதான் ஐந்து கரத்தனை. யானை முகத்தனை, அவருக்கு முகம் வந்து மற்ற தெய்வங்களை போலையோ நம்மளை போலையோ இருக்கும்? இல்லை. அவருக்கு முகம் எப்படி இருக்கும்? யானை முகம். அதான் யானை முகத்தனை. இந்தின் இளம்பிறை, அவருக்கு அந்த கொம்பு, ஒற்றை கொம்பு எப்படி இருக்குமானா சந்திரனின் பிறையானது ஒரு நாள் ரெண்டு நாள் ஆகியிருக்குமே, அந்த பிறையின் வடிவில் இருக்குமா. அதுதான் இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை. இவர் யாரு? யாருக்கு மகன்? சிவபெருமானுடைய மகன். சிவபெருமானுக்கு வாகனம் என்னது? நந்தி. அப்போ அவருக்கு வந்து சிவ நந்தி, அதான் நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை. நமக்கெல்லாம் ஞானத்தை அள்ளித்தார கடவுள் யாரு? விநாயக பெருமான். அதான் புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே, என் புத்தியில் வைத்து வணங்குகின்றேனே. சரியா? நன்றி.